நண்பர்களே வணக்கம். ஒரு முக்கியமான செய்தின்னு அதை சொல்லலாம். அரசு ஊழியர்களுக்கு சம்பள நிறுத்தம்னு ஒரு செய்தி வந்தது. உத்தரபிரதேச அரசு அரசு ஊழியர்களுக்கு ஒரு வேலையை செய்யலை. என்ன வேலைன்னா, ஆனுவல் ப்ராப்பர்ட்டி ரிட்டர்ன், வருடாந்திர சொத்து விவரம் கொடுக்கறத வந்து ரொம்ப நாள் கொடுக்காம இருந்தவங்க ஒரு ரெண்டரை லட்சம் பேர்கிட்ட, கிட்டத்தட்ட மொத்த கணக்கு பார்த்தா ஒரு இருபது சதத்துக்கு கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அத்தனை பேர் வந்து அதுக்கு பதில் கொடுக்காம இருந்ததாகவும், அதுக்கு அப்போ அரசாங்கம் வந்து இந்த மாத கடைசிக்குள்ளே, ஆகஸ்ட் கடைசிக்குள்ளே கொடுக்கலன்னா சம்பளத்தை நிப்பாட்டுன்னு சொல்லி முதல்வர் யோகி யோகி ஆதித்யநாத் உத்தரவு போட்டதாக சொன்னாங்க. சம்பளத்தை நிறுத்திட்டாங்க. இப்போ இவங்க விழி பிதுங்கி இருக்கிறோமே. இதில் வந்து ரெண்டு விஷயம் பார்க்கணும் நம்ம. முதல்ல இந்த ஆனுவல் ப்ராப்பர்ட்டி ரிட்டர்ன் எதுக்கு? ஊழலை எதிர்த்து நாம் எல்லாம் போராட வேண்டும் நம்ம பேசுகிறோம். ஊழலை எதிர்க்க வேண்டும். அரசு ஊழியர்கள் ஊழலுக்கு துணை போகக்கூடாது. அரசு ஊழியர்களே ஊழலும் அதாவது அரசியல்வாதிகள் மட்டுமல்ல, அரசு ஊழியர்களும் சேர்ந்தே ஊழலுக்கு ஊழல் செய்கிறார்கள். ஸோ அதனால் இது ஆரம்ப காலத்திலேயே இந்த ஆனுவல் ப்ராப்பர்ட்டி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுற விதிமுறைகள் மத்திய மாநில அரசுகளில் இருக்கிறது. முத வேலைக்கு சேரும்போது நம்மகிட்ட என்ன சொத்து இருக்குன்னெல்லாம் விவரங்கள் வாங்குவாங்க, அதை கொடுக்கணும். வருஷம் வருஷம் எது வாங்கினோம்னா அது வாங்குறதுக்கும் அதுக்கெல்லாம் என்னுடைய நான் கான்ட்ராக்ட் ரூலில் வீடியோ போட்டிருக்கிறேன். முன் அனுமதி வாங்கணும். அதான் அசையா சொத்துக்கள், வீடு நிலம் அந்த மாதிரி வாங்கினா முன் அனுமதி வாங்கணும் சில காரணங்களில். சில இது வந்து முன் தகவல் கொடுக்கணும். சரி, அசையும் சொத்துக்கள் டிவி அந்த மாதிரி கார் இது வாங்குறீங்கன்னா வாங்கி ஒரு மாதத்துக்குள்ளே அரசாங்கத்துக்கு தகவல் தெரிவிக்கணுங்கிற மாதிரிலாம் இருக்குது. சரி, இந்த மாதிரி விதிமுறைகள் எதுக்கு வச்சுருக்கிறாங்கன்னா வெளிப்படைத்தன்மை இருக்கும். வாங்குகிற சம்பளத்தில் தான் இவங்க இந்த மாதிரி பொருட்களை வாங்குறாங்களா இல்லை கொள்ளையடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு வேணால் ரெக்கார்டில் இருக்கும் என்னென்ன வாங்கியிருக்காங்க. சரி, ரெக்கார்ட் அப்படி சொல்லாத டிக்ளேர் பண்ணாத சொத்துக்கள் நிறையா இருந்தால் அந்த வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த கேஸ் கொண்டு வர அளவுக்கு விதிமுறைகளில் இருக்குது. அதுக்காக தான் இது வருஷம் வருஷம் கொடுக்கணுங்கிறாங்க. இது வந்து பா ஆண்டா பல ஆண்டு காலகாலமாக ஆரம்ப காலத்துலேருந்தே அது இருக்குது. கான்ட்ராக்ட் ரூல் வந்ததுலேருந்தே இருக்குது. சரி, இப்போ ஏன் அதில் அதை ரொம்ப அதிகப்படுத்துகிறாங்கன்னா, இந்த யூபி அரசாங்கம், மன்மோகன் சிங் அரசாங்கத்து காலத்தில் ஊழல் திமுகவும் சேர்ந்தது. அதில் வந்து அவங்க காங்கிரஸ் சைடில் நிலக்கரி ஊழல்னால் திமுக சைடில் வந்து டூ ஜி ஊழல் வந்து உலக அளவில் இந்தியாவை மட்டமாக பார்க்குற அளவுக்கு இருந்த காலகட்டத்தில் அண்ணா ஹசாரே வந்து ஊழலுக்கு எதிர்ப்பாக போராட்டம் நடத்தினார். அந்த போராட்டம் நடத்துறதுல தான் அரவிந்த் கெஜ்ரிவால்லாம் அதை பயன்படுத்தி உள்ளே வந்து அந்த மக் ஊழலுக்கு எதிர்ப்பான மக்கள் கோபத்தை மூலதனமாக பயன்படுத்தி டெல்லியில் அவர் ஆட்சிக்கு வந்துட்டார். ஆட்சிக்கு அவர் வேலை அவரால் ஒன்றும் செய்ய உருப்படியாக செய்ய முடியாதுன்னு தெரியுங்கனால எல்லாமே இலவசம்னு சொல்லி டெல்லியும் சீக்கிரமாக அவர் குட்டிச்சோறு ஆக்க போகிறாரு. பஞ்சாப் அவங்க கட்சி அதை ஏற்கனவே பண்ணிட்டாங்க. போகிற போக்க பார்த்தா உத்தரப்பிரதேசத்தில் இந்த சொன்ன வேலையை செய்யலைங்கிறக்காக சம்பளம் நிப்பாட்டியிருக்காங்க. பஞ்சாபில் வந்து பணம் இல்லை, அதனால் சம்பளம் கொடுக்கும் போதெல்லாம் சூழ்நிலையும் வரும். அந்த நிலைமையில தான் பஞ்சாபை குட்டிச்சோறு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இந்த ஆம் ஆத்மி பார்ட்டி. சரி, நான் சொல்ல வந்த விஷயம் வந்து இந்த போராட்டம் மிக வேகமாக இருந்த காலகட்டத்தில் அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் கடுமையாக இந்த எல்லா பொருட்களையும், அதாவது ஆனுவல் ரிப்போர்ட் வருஷ வருஷம் சொத்து என்ன வாங்கியிருக்கவங்களுக்கு கொடுக்குறதும், வீட்டில் என்ன இருக்குங்கிறது டேபிள் சேர் வரைக்கும் பத்தாயிரம் மதிப்பு இருந்தாலே அதை வந்து லிஸ்ட்டில் போட்டு கொடுக்கணும், வீட்டில் கேஷ் எவ்வளோ இருக்குது, நகை எவ்வளோ இருக்குது, எல்லாமே கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு உத்தரவு போட்டாங்க. அதில் என்ன பிரச்சனை வந்ததுன்னா, சட்டம் ஒழுங்கு குறைவான சத்தீஸ்கர் மாதிரி இடத்துல நக்சலைட்டினுடைய பிரச்சனை இருக்கிற ஏரியா, இந்த மாதிரி சில இடங்களில் வந்து இந்த மாதிரி அதாவது தீவிரவாதிகள் இருக்கிற நடமாட்டம் இருக்கிற ஏரியாவில் வந்து ஒரு அரசு ஊழியர் வீட்டில் இவ்வளோ நகை இருக்குது, பணம் இருக்குன்னா பிள்ளைகளை கடத்திட்டு போகிறாங்கிற மாதிரிலாம் இது நேரடியாக வெளிப்படையாக வந்து சொல்ல வெளி இதுதான் அவங்க டிஸ்கிரேட்டாக பேசுனது. இதில் ஆபத்துகள்லாம் நிறையா இருக்குது. அந்த அளவுக்கு சொல்கிறதுக்கு பொதுப்படையாக பெரிய சொத்துக்களை சொன்னால் போதுங்கிற மாதிரி சொல்லும்போது அரசாங்கம் அதை மாற்றி ரெண்டாவது இந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணில் இதை கடுமையாக பண்ணி என்ன பொருள் வாங்கினாலும் சொல்லணுங்கிற அளவுக்கு கொண்டு வந்தாங்க. அதை கொஞ்சம் மாற்றி பழைய ரூல் படி, ஆனால் வருஷம் வருஷம் கொடுத்தாகணும். என்ன வாங்கியிருக்கோம், வாங்கும்போது பெர்மிஷன் வாங்குற மட்டும் இல்லை, வருஷ கடைசியில் இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரிக்குள்ளே கொடுக்கணும்னு சொல்லி ரூல் இருக்குது. ஒரு ஒரு வருஷத்துக்கும் அந்த வருஷம் முடிஞ்ச உடனே ஒரு மாதத்துக்குள்ளே என்ன பொருள் வாங்கியிருக்கோம், எவ்வளோ சொத்து இருக்குது, கடன் இருக்குது, எல்லாத்தையும் கொடுக்கணும். அப்போது ஓரளவுக்கு வெளிப்படைத்தன்மை தெரியும். ஊழல் செஞ்சாங்கன்னா மாட்டி பிடிக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்கிறக்காக இது கொண்டு வந்தது. இது சில அரசாங்கங்கள் ஒப்புக்கு வச்சுக்கிட்டு அதை கட்டாயப்படுத்துகிற மாதிரி வரல. மத்திய அரசை பொறுத்தளவுக்கும் சம்பளத்தை நிறுத்துறவங்களும் அவங்க கடுமை காட்டலை. ஆனால் விஜிலன்ஸ் கிளியரன்ஸ்னு ஒன்று கொடுப்பாங்க. இப்போ வெளிநாட்டுக்கு போகிறீங்க, ப்ரொமோஷன் வாங்க போகிறீங்க, வெளிநாட்டுக்கு சுற்றுலா போகிறதுக்கோ இல்லை பாஸ்போர்ட் வாங்க போகிறீங்க, அந்த மாதிரி பல விஷயங்களுக்கு வந்து விஜிலன்ஸ் கிளியரன்ஸ்னு வாங்க வேண்டியிருக்கும். அது வந்து கிடைக்க ப்ரொமோஷனுக்கும் சேர்த்து. அதே மாதிரி அஷ்யூர்டு கேரியர் ப்ரொக்ரெஷன் சொல்லி பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு லெவல் சம்பளம் கூடும், ஒரு இன்க்ரிமெண்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி ரிட்டர்ன் கொடுக்காம இருந்தாங்கன்னா அவங்க விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ரூல் போட்டாங்க. ஸோ அப்போ கொடுத்தாங்கன்னா கிளியரன்ஸ் கொடுத்துக்கலாம். அந்த வருஷம் பூரா கொடுக்கக்கூடாதுங்கிறத காட்டிலும் கட்டாயம் கொடுத்தாகணும். பட் அது கொஞ்சம் மொத்தமாக நிறுத்துறேன்னு இல்லை, அவங்க கொடுக்கணுங்கிறது தான் பர்பஸ்ஸு. ஸோ அதனால் அது எல்லாருக்கும் வரப்போகிறது இல்லை. இப்போது ப்ரொமோஷனுங்கிறது ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னா ஒரு நாலு பேருக்கு வரும் அப்பப்போ வேரியஸ். அப்போ நூறு பேரே அது கரெக்டாக பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறதுனால அதில் நூற்று நூறு சதவிகித வெற்றி இல்லை இந்த ப்ராப்பர்ட்டி ரிட்டர்ன் கொடுத்தானுங்கிறது. ப்ராப்பர்ட்டி ரிட்டர்ன் கொடுத்ததுனால ஊழல் நின்றுமானா இல்லை, ஊழலை கம்ப்ளீட்டாக விரட்டுறதுக்கு இது இதுவும் ஒரு வழி வழிமுறை. எப்படின்னா, இவர்கிட்ட இவ்வளோ தான் சொத்து இருக்குன்னா இப்போ மற்றதெல்லாம் எங்கே இந்த இந்த அதை போக வேறு ஏதாவது சொத்து இருக்குன்னா, இந்த இப்போ இப்போ உள்ள ஆர்டிஐ யுகத்தில் மக்கள் ஈஸியாக அவங்கள கண்டுபிடிச்சிடலாம். இந்த ஆள் வந்து வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்துருக்காங்க, இவர் வருமானம் இவ்வளோ தான், எங்கேருந்து இவருக்கு வந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வரலாங்கிறதுக்காக இந்த சிஸ்டம் இருக்குது. ஆகையினால பட் இந்த மத்திய அரசாங்கம் வந்து இதை அந்த விஜிலன்ஸ் கிளியரன்ஸ் கொடுக்குறத நிப்பாட்டி வைப்பாங்க. நீங்கள் சொத்து விவரங்கள் கொடுத்துட்டீங்க, அந்த ஒரு ரெகுலேட் லெட்டரும் கொடுத்தாச்சு சரின்னு சொல்லிட்டு விஜிலன்ஸ் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் உத்தரபிரதேச அரசாங்கம் வந்து இப்போ ஜனவரியில் கொடுக்கணும், இப்போ ஆகஸ்ட் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட்டில் முதலமைச்சர் உத்தரவு வந்து இந்த மாத கடைசியில் கொடுக்காதவங்க சம்பளத்தை நிப்பாட்டினாங்க. ரெண்டரை லட்சம் பேர்கிட்ட சம்பளம் நிப்பா. இப்போ நான் வேலை பார்த்தேன், எனக்கு சம்பளம் கொடுக்கலன்னு அவங்க கேட்குறதுக்கு சட்டப்பூர்வமாக இதில் உரிமை இல்லை என்பது என் கருத்து. ஏன்னா அரசாங்கம் வந்து விதிமுறைகள், அரசாங்க ஊழியர்களுக்காக சில விதிமுறைகள் வச்சாலும் இது முக்கியமான விதி, ஊழல் இல்லாமல் இருக்கிறதுக்காக செய்கிற விதி. அதை நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி நேரடியாக சொல்லாமல் நடத்தையின் மூலம் சப்மிட் பண்ணாமல் அந்த ரிப்போர்ட் கொடுக்காம இருக்கிறது வந்து தன்னுடைய வண்டவாளை வெளியே வந்துடக்கூடாதுன்னு மறைக்கிறாங்கன்னு நம்ம சந்தேகப்படலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க அரசு உத்தரவை மதிக்காமல் அரசு ஊழியர் செயல்படுவதால் சம்பளத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைத்ததில் தவறு இல்லை என்பது என் கருத்து. இந்த மாதிரி செய்யும்போது எல்லா அரசு ஊழியரும் கொடுத்தாங்க. அந்த மாதிரி மக்கள் விழிப்புணர்வோடு இருந்தால் அரசு அதிகாரிகள் மட்ட மட்டிலான ஊழல் குறையும். ஆட்சியாளர்கள் அரசியல்வாதிகள் ஊழல் மாறணும்னா ஓட்டு போடும்போது மக்கள் விழிப்போடு இருந்தால் நிச்சயமாக ஊழலை ஒழிக்க முடியும். இந்த உத்தரபிரதேச அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளம் நிறுத்தப்பட்டது என்பது மற்ற அரசு ஊழியர்களுக்கும் இது ஒரு வார்னிங்காக இருக்கும்னு எனக்கு தோன்றுது. நன்றி. இனி வரும் வீடியோவில் மற்ற விஷயத்தை பார்ப்போம். வணக்கம்.